இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் எரேமியா நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். இஸ்ரவேலே, நீ திரும்பி வருவதாக இருந்தால் என்னிடம் திரும்பி வா என்கிறார் ஆண்டவர். கடவுளின் மக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள்தான் இஸ்ரவேலர்கள். ஆண்டவருக்கு மிகவும் பிரியமானவர்கள். ஆண்டவருக்கு எதிராக அவர்கள் அநேக காரியங்களில் ஈடுபட்டார்கள். கடவுளை மறந்து தங்களுக்கென்ற தெய்வங்களை செய்து வழிபட்டு வந்தார்கள். அவர்கள் இவ்வளவு செய்தும் ஆண்டவர் அவர்களை நேசித்தார். தன்னிடம் திரும்பி வரமாட்டார்களா என்று ஆண்டவர் நினைத்தார். இன்று ஆண்டவர் எங்களுக்காகவும் காத்து கொண்டிருக்கிறார். எங்களுடைய சில பாவ செயல்களால நாங்க ஆண்டவரை விட்டு தூரமாக சென்றிருக்கலாம். நாங்க அவரை நம்பாமல் அவருக்கு எதிராக சாட்சி சொல்லி இருக்கலாம். அவரை வெறுத்து ஒதுக்கி இருக்கலாம். ஆனால் அவர் நம்மை நேசிக்கிற தகப்பனாயிருக்கிறார். அவர் நம்மை பார்த்து தான் கூறுகிறார், இஸ்ரவேலே, நீ திரும்பி வா, என்னிடம் வா என்று ஆண்டவர் இன்று நம்மை பார்த்து கூறுகிறார். இப்போ நீங்க படுகிற கஷ்டங்களுக்கும் பாடுகளுக்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். இன்னும் ஏதோ ஒரு விடயத்துல ஆண்டவருக்கு விரோதமாக நீங்க செயற்பட்டு கொண்டிருக்கலாம். அந்த காரியத்தை உங்கள்கிட்ட இருந்து தூக்கி எறிங்க. ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்கள்ல நீங்க ஈடுபடாமல் இருந்தீங்கண்டா ஆண்டவர் உங்களை மேலும் மேலும் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். எனவேதான் பிரியமானவர்களே, மனம் திரும்பி ஆண்டவரிடம் செல்வோம். இதற்காகவே அவர் இன்று நம்மை அழைத்து நிற்கிறார். ஆமேன்.